தமிழ் பேசும் எனது அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா thanjavurல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியை பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அந்த நியர்பை லொக்கேஷன்லாம் இப்போ வந்து காமிக்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிறது thanjavurல விக்கிரவாண்டி பைபாஸ் சொல்லுவாங்க இல்லையா, திருச்சி டு விக்கிரவாண்டி பைபாஸ், அந்த பைபாஸ் மேலே தான் நிற்கிறோம். குறிப்பாக சொல்லணும்னா நம்ம நாஞ்சிக்கோட்டை ஃப்ளைஓவர்கிட்ட நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அதாவது பிளாட்டாக வேணும், இந்த நாஞ்சிக்கோட்டை ரோட்டில் உங்களுக்கு பிளாட்டாக வேணும் அப்படின்னாலும் மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலேயே ஒரு 10 பிளாட்டுக்குள்ளேயே ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அடுத்து ஒரு 5 பிளாட்டுக்குள்ளேயே ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் ரெண்டு பிளாட் இருக்குது. அது இல்லாமல் இதே நாஞ்சிக்கோட்டை ரோட்டில் மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்து மூணாவது ப்ராப்பர்ட்டி வீடு ஒன்று வந்திருக்கு. 34 அடி ரோடு ஃபேஸிங் அகலம், நார்த் ஃபேஸிங்கில் லென்த்து பார்த்தீங்கன்னா 115 அடி, 155 அடி, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5600 சதுரடி வரும் உங்களுக்கு டோட்டலாக. அந்த ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அது வந்து ஒரு 11 சதுரம் பில்டிங் இருக்குது. அதில் பழைய வீடு இருக்குது, ஒரு 11 சதுரத்தில் வீடு இருக்குது. வீட்டுக்கு மதிப்பு அவங்க போடலை, அர்ஜென்ட் சேலு. அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் நிறைய ஸ்பேஸ் இருக்கும், பேக்லேயும் நிறைய ஸ்பேஸ் இருக்கும். தாராளமாக 34 அடியில் வீடு சூப்பராக வீடு கட்டலாம். இல்லை அதே வீடு நல்லா ஒரு நீங்கள் பராமரிப்பு பண்ணீங்கன்னா அந்த வீடு அருமையாக இருக்கும். அதே வீட்டில் நம்ம தாராளமாக குடியிருக்கலாம். நல்ல ஸ்பேசியஸோட ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி ஒன்று வந்திருக்கு. அந்த லொக்கேஷன் நியர்பை லொக்கேஷனை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா ஒரு சில ப்ராப்பர்ட்டியில் வந்து எக்ஸாக்டாக ப்ராப்பர்ட்டி காமிக்க வேண்டாம் அப்படின்னு கஸ்டமர் விரும்புவாங்க. அதனால வந்து நம்ம ப்ராப்பர்ட்டியை காமிக்காமல் அந்த நியர்பை லொக்கேஷனை வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து காமிக்கிறேன். வாங்க போய் அந்த ப்ராப்பர்ட்டி நியர்பை லொக்கேஷனை பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோயில் வந்து இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் தான், ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான் வருது. இதான் நாஞ்சிக்கோட்டை ஃப்ளைஓவருக்கு கீழே நம்ம நிற்கிறோம். பார்வதி நகர். இந்த பார்வதி நகரில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இருக்குது, 40க்கு 60 சைஸு. அதே போல் வடக்கு பார்த்த மாதிரியும் பிளாட் இருக்குது. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாஞ்சிக்கோட்டை ஃப்ளைஓவர்லேருந்து நேராக நாஞ்சிக்கோட்டை ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா thanjavurல, அந்த ஃப்ளைஓவர் தாண்டி நாஞ்சிக்கோட்டை நோக்கி வந்தோம்னா இப்போ இந்த டேக் ஸ்கூல் இருக்கும். இதுதான் மெயினான ஸ்கூல் வந்து டேக் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூலு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கூலுக்கு நியர்பை லொக்கேஷனில் மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே வடக்கு பார்த்த மாதிரி நான் சொன்ன ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே பக்கத்தில் இருக்குது. பஸ் ஸ்டாப்பாக இருக்கட்டும், மார்க்கெட்டாக இருக்கட்டும், எல்லா விதமான ஒரு தேவைகள் அனைத்தும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிற மாதிரியான மெயின் லொக்கேஷனில் தான் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பக்கத்துலேயே பெட்ரோல் பம்ப் இருக்குது. உங்களுக்கு அனைத்து வசதியுமே இங்கே இருக்குது. பேங்க்கு, ஸ்கூலு. இப்போ லொக்கேஷன் வந்து டீசெண்டான லொக்கேஷன் தான், அருமையான ஏரியா. நிச்சயம் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். ஓகே நண்பர்களே, மீண்டும் மற்றொரு உங்களுக்கான ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.